அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த பிடிபிஆர்டிக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. டிஆர்பி பொறுத்த வரைக்கும் அடுத்த ப்ராசஸ் சரிங்களா, பிஜிடிஆர்பியில் மார்க்ஸ் இதெல்லாமே ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கடுத்து சிவிக்கான லிஸ்ட்டு வந்து விடுவாங்க. அது வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இனிமேல் நடக்கக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே குயிக் ப்ராசஸ் இந்த மாதிரி தான் இருக்கும் சரிங்களா. எந்த விதமான கேஸ் இதெல்லாமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ப்ராசஸ் எல்லாமே அடுத்தடுத்து நடந்துடும் சரிங்களா. ஒன் வீக் ஆர் டூ வீக்லேயே நமக்கு வந்து சிவி லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க. சிவி லிஸ்ட்டு நடந்த ஒன் ஆர் டூ வீக்ஸில் பார்த்திங்கன்னா ஃபைனல் செலக்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு இது எல்லாமே கொடுப்பாங்க சரிங்களா. எப்பயுமே மார்க்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டா மார்க்ஸ் ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் தான் இங்கே கீ, அதுக்கடுத்து மார்க்ஸு இது எல்லாமே ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் தான் கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்த ப்ராசஸாக சிவி லிஸ்ட்டு சிவி லிஸ்ட்டு விட்டோன்னே final selection list, final selection list விட்டோன்னே அதுக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்து முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் சரிங்களா, அந்த டீச்சர்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதோட கம்ப்ளீஷன் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜூன் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து டேட் இதெல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ரீஷெடியூல் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ரீஷெடியூலில் எந்த டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால் இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு சரிங்களா, டிஆர்பி பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதற்கு முன்னாடி நாள் தான் நமக்கு வந்து கூடுதலான வேக்கன்சி இது எல்லாமே விட்டாங்க. வேக்கன்சி விட்ட மறுநாளே பார்த்திங்க அப்படின்னா அந்த ரிசல்ட் இது எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால் கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்ச பிறகு எவ்வளோ வேக்கண்ட்டு எந்தெந்த ஸ்கூல் இருக்குது அது எல்லாமே கால்குலேட் பண்ணுறதுக்குள்ளார சிவி ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு இதெல்லாமே விட்டாங்கன்னா அதுக்கடுத்து செலக்டான கேண்டிடேட்டுக்கு, அதாவது பிடிபிஆர்டி இதில் செலக்டான கேண்டிடேட்டுக்கு அவங்களுக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்கும். அதனால் ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. அதாவது மார்க்ஸ் இதெல்லாமே ரிசல்ட் ரிலீஸ் ஆகிடுச்சு. அடுத்த ப்ராசஸ் வந்து சிவி, அதை வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸ்லேயே நம்ம வந்து என்னது எதிர்பார்க்கலாம். அப்டேட்டடு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அதை வந்து அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.